சண்டை போடாதீங்கடா. டேய் ரங்கா, டேய் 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 டேய், சிகரெட்டுக்காக சண்டை போடாதீங்கடா. டேய் டேய், சண்டை போடாதீங்கடா. டேய் டேய், ஐயோ, என்னடா இவன் திருப்பி திருப்பி அடிக்கிறான்? டேய் கடங்காரன். டேய் நாராயணா, சண்டை போடாதீங்கடா. ஐயோ, வயித்துல அடிக்காதீங்கடா. டேய், ஐயோ, வயித்துல அடிக்காதீங்கடா. ஐயோ, சிகரெட்டுக்காக அடிக்காதீங்கடா. டேய் என்னடா டேய்.
ஐயோ,
ஐயோ.
என்ன இப்படி?
சாரி, வாங்க. நாங்க இப்படித்தான் அடிக்கடி குஸ்தி போட்டுக்குவோம், அப்புறம் ஒன்னா சேர்ந்துக்குவோம். மூணு பேரையும் ஒன்னா சேர்த்து முடிச்சு போடுறதா ஒண்ணு இருக்கே, வறுமை.
டிராமால ஒரு வேஷம் வாங்கி தரதா அன்னைக்கு சொன்னேனே, இப்ப வாங்க போலாம்.
Thank you.
ராஜா, நீ என்னதான் சொல்லு, நான் ஒத்துக்க மாட்டேன். அப்பா, இது எனக்கும் அவளுக்கும் உள்ள உறவு, இதை யாராலையும் பிரிக்க முடியாது.
Stop it! Not like that! நீங்க ஏன் சார் நடிக்க வரீங்க? பாசு, stop those lines. வசனம் எல்லாம் அடி வயிற்றுல இருந்து வரணும். மனசிலாயோ? பாபு, உன்னை திருத்தவே முடியாது. நாய் வாழ்டா நீ. Okay, once again. Group போட்டோக்கு நிக்கிற மாதிரி நிக்காதீங்க. Positions.
Sir.
Wait.
Hello mister Pratap, இவர் மிஸ்டர் ரங்கன், இவர் Pratap.
Hello.
Yes, producer, director, actor, writer, all in one. <laughs>
Sir, என் லவ்வர் வேஷத்துக்கு வேற ஆள் கிடைச்சிருச்சா?
உனக்கு தம்மா ஹீரோ கிடைக்க மாட்டேங்குது.
ஏ ராஜா, உனக்கு ஆஸ்தி வேணுமா?
அந்த ரோலுக்கு இவர் ட்ரை பண்ணனு தான் கூட்டிட்டு வந்தேன்.
இதுக்கு முன்னாலே நாடகத்துல நடிச்சிருக்கீங்களா?
இல்ல.
நாடகத்தை பார்த்தாவது இருக்கீங்களா?
இல்ல.
நாடகம் இலக்கியம் படிச்சிருக்கீங்களா?
தொட்டது கூட கிடையாது.
குட், அப்ப உங்களுக்கு நடிப்பு வரும். ஆனா உன் லவரா உன் பக்கத்துல நிக்க இவருக்கு யோகியதை இருக்கா?
நீங்களும் கதை எழுதுறீங்க, நடிக்கிறீங்க, டைரக்ட் பண்றீங்க, உங்களுக்கு என்ன யோகிதை இருக்கு?
என்ன காரியம் பண்ணிட்டீங்க? ஐயோ,
விஜி, நாம் கண்ட கனவுகள், மனசுல கட்டின கோட்டைகள் எல்லாத்தையும் ஒரு சின்ன புல்லட் செதறடிச்சிட்டு பாத்தியா?
மிஸ்டர் ரங்கன், வசனம் மறந்து போச்சா?
இல்ல.
அப்ப சொல்றதுக்கு என்ன?
அதெல்லாம் என்னால பேச முடியல sir.
Why the hell don't you speak those lines?
நெஞ்சில குண்டு பாஞ்சிருக்கு, எப்படி சார் வசனம் பேசுவான்? எப்படி வரும்?
வரும். எழுதுனவன் நான்.
அதான் எப்படி வரும் சொல்லுங்களேன்.
Don't ask silly questions.
உங்க கதை தான் சில்லியா இருக்கு.
நான் தான் கதாசிரியர், நான் தான் டைரக்டர், நான் சொல்றது தான் நீங்க நடிக்கணும்.
நான் தான் நடிகர். சாரி சார், என் மனசாட்சி ஒத்துக்கிற மாதிரி வசனம் இருந்தாதான் நான் பேசுவேன், இல்லைன்னா நான் பேச மாட்டேன்.
Ask him to get out. நாடகத்தை பத்தி எனக்கு சொல்லிக் கொடுக்கறானா? Yes, let's go to scene number six. Come on.
வாங்க உட்காருங்க.
பரவாயில்ல. நான் இது வரைக்கும் யாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டதில்ல, ஆனா உங்ககிட்ட கேட்டு போலான்னு.
எதுக்கு?
ரிஹர்சல் ஹால்ல நடந்ததுக்காக இல்ல, எனக்கு உதவி செய்யணும்னு நினைச்ச உங்களுக்கு தர்ம சங்கடத்தை கொடுத்துட்டேனே அதுக்கு.
ஆனா நான் ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன். உங்க கோபம் யார் மேல? உங்க மேலேயேவா? உங்க சுத்தி இருக்கிறவங்க மேலையா? இல்ல இந்த உலகத்து மேலேயேவா?
போலித்தனத்தை எங்க பார்த்தாலும் எனக்கு கோபம் வந்துருது.
இந்த கோபம் கூடவே பிறந்ததா இல்ல கூடவே வளர்ந்ததா?
கோபம் பரம்பரையிலேயே வந்தது.
நம்ம காதல்னால எனக்கு மட்டும் கஷ்டம் இல்லைன்னு நீங்க சொல்ல வேண்டாம்.
நம்ம காதல்னால எனக்கு மட்டும் கஷ்டம் இல்லைன்னு சொல்ல வேண்டாம்.
எனக்கு உங்ககிட்ட எந்த சுபாவம் பிடிக்கலன்னா உங்களை ஒரு தியாகிய.
எனக்கு உங்ககிட்ட எந்த சுபாவம் பிடிக்கலைன்னா உங்களையே நீங்க தியாகியா நினைச்சுக்கிறது. அதனாலேயே சொல்றேன். நீங்க
மிஸ்டர் ரங்கன், கூட கூட சொன்னா அதுக்கு பேர் ப்ராம்ப்டிங் இல்ல, கோரஸ் பாட்டு. நான் என்ன சொல்ல,
சரி, என்னமோ சொன்னீங்களே, சொல்லுங்க.
நான் எப்ப விடுறேன்னு அப்ப எடுத்து கொடுங்க.
சரி, முதல்ல சொல்றீங்களா?
ம், ஓகே. நம்ம காதல்னால எனக்கு மட்டும் கஷ்டம் இல்லைன்னு நீங்க சொல்ல வேண்டாம். எனக்கு ஆ எனக்கு உங்ககிட்ட எந்த சுபாவம் பிடிக்கல.
எனக்கு உங்ககிட்ட ம் தியாகி. நீங்க உங்களையே தியாகியா நினைச்சுக்கிறதுனாலதான். என்னாச்சு?
அங்க ஒரு ஆளு நம்மளை எட்டிட்டு பாத்துக்கிட்டு இருக்கான், தாடி வச்சு தடிய. அத அத நானும் பாக்குறேன், ரொம்ப நேரமா நம்மளே ஒளிஞ்சு ஒளிஞ்சு பாத்துக்கிட்டு இருக்கான்.
என்னடா பாக்குறாங்க?
இத்தனை நேரம் இதான் வரைஞ்சிட்டு இருந்தேன். அதை அடிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்றதுக்கு என்னையா? இருக்கிற பாஷை தெரியாது. ஹிந்தி, பெங்காலி, மகாராஷ்டிரியன், பின்ன என்ன தமிழா, தெலுங்கா, மலையாளமா? என்ன அமெரிக்கால இருந்தா வந்திருக்க? இந்தியன் தானே? உண்மையா? எந்த பாஷையுமே சொந்தம்னு சொல்லிக்க முடியாது. அதனாலதான் இந்தியன்னு சொன்னேன். அடி ஒண்ணும் படலையே.
ஆஹா.
ரிம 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 ரிம.
பத்தி நான் ரொம்ப பெருமையா நினைச்சேன். ஆனா நீ ஒரு மூணாம் தர வேசி மாதிரி நடந்து. இந்த பாரு, நீ உடம்புல ஒண்ணுமே இல்லாம வந்து நின்னா கூட அதை பார்த்து மயங்கிறவன் நான் இல்ல. Don't take me for a sex starved idiot.
ஆ, இத வந்துட்டேன்.
சாரி, குளிச்சிட்டு இருந்தீங்களா? நான் அப்புறமா வரேன்.
ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ரெண்டு நிமிஷத்துல வந்துடுறேன்.
இல்ல பரவாயில்ல, நான் அப்புறம் சாரி.
நீங்க உட்காருங்க.